என்று சொல்லி அத்தனையும் பறி கொடுத்து விட்டு கண்ணே. நீங்கள் எத்தனை பேருப்பா பிறந்தவர்கள்?
100.
100 பேர்கள் நீங்கள் உயிரோடு இருக்கின்றார்களா?
நான் ஒருத்தன் தானாகிறேன். 99 பேர் மாண்டு விட்டார்கள் அண்ணா.
99 பேர்களை பறி கொடுத்து விட்டு நீ ஒருவனே தனியாக இருக்கிறாய். கண்ணே துரியோதனா, நாங்கள் பிறந்தது எத்தனை பேர்கள்?
5
5 பேர்கள் பிறந்து ஐவராஜாக்கள் வழியாமல் ஒற்றுமையாக நாங்கள் இருக்கின்றோம் கண்ணே.
நாசமா போனேனோ
அதற்காக கண்ணே பீமனாக மட்டும் நாட்டை கொடு விடமாட்டேன் என்று வருகிறான். என்னை நாட்டை அவனுக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறாய். பீமன் நீ கொடாகண்ணன், பீமன் விடாகண்ணன். அதற்காக நாங்கள் ஐவர் ராஜாக்களும் பிறந்தவர்கள் எல்லாரும் அருமையாக இருக்கிற கண்ணே. 100 பேர்கள் பிறந்து 99 பேர்களை பலி கொடுத்து விட்டு நீ ஒருவனே ஒண்டியாக தனியாக நிற்கின்றாய். அதற்காக 5லே இருந்து 1 போனாலும் சரியே, 5 பேர் நாங்கள் ஒரு ஆள் போயிட்டாலும் சரி, 4 பேர் இருக்கிறோம் நாட்டில். அதற்காக இதோ என்னிடத்தில் இருக்கிறது அந்த வஜ்ரவாள், என்னிடத்தில் இருக்கிறதா இந்த வஜ்ரவாள், இந்த வஜ்ரவாளை உன்னிடத்தில் கொடுக்கின்றேன். இந்த வஜ்ரவாளை எடுத்து அந்த பீமன் மீது நீ சண்டைக்கு புறப்பட்டு சென்றதே உண்டானால் அந்த எப்பேற்பட்ட பீமனா இருந்தாலும் சரியே, அப்பேற்பட்ட 16,000 பீமன் வந்தாலும் சரியே, என் கையில் இருக்கக்கூடிய ஒரு உரைவாளுக்கு அதாவது இணை இல்லை. இந்த உரைவாளை எடுத்து சென்று அந்த பீமனை மடித்து விட்டு இந்த நீ நாட்டை நீயே ஆளுடா, நாட்டை நீ ஆளு, நீ ஆளு.
அண்ணா. பொறுமையின் கடலே அண்ணா, பொறுமையின் கடலே அண்ணா, பொருட்கள் ஒரு பூமியெங்கும் பொங்கினோ நான் சுடுகாதானே அண்ணா.
என் அதர்மமும் அழிந்து போச்சு, என் அதர்மமும் அழிந்து போச்சு, உன் தர்மமும் நிலைத்து உலகை ஆளும் அண்ணா.
ஐயோ தம்பி துரியோதனா, அம்மாடா
பொறுமை கடலை விட பெரியது. பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கினோர் காடி ஆழ்வான் பெரியவர்கள் வாக்கு. நான் பொங்கி எழுந்தே சென் மாண்டு மடிந்து சுடுகாடு ஆள காலமாகிவிட்டது.
ஆகிவிட்டது.
நீ பொறுத்தாய் இந்த பூ உலகத்தையே நீ ஆளப் போகிறாய். என் தர்மம்
உன் தர்மம் நிலையாக நிற்கின்றது.
என் அதர்மம் அழிந்து போகட்டும். நீ கொடுக்கும் ஆயுதத்தை வைத்து அவன் இடத்தில் சண்டை பிடித்தால் வெற்றியை நான் பெற்றுவிடுவேன். உன் ஆயுதம் நம்பி நீ போ, நானா
பல முறையாக பல புத்திமதிகளை சொன்னேன். என் வார்த்தையில் ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை கண்ணே. இருவரும் அண்ணன் தம்பியாக இன்பமாக வாழலாம். உன்னுடைய குடும்பத்தில் நீ பெரியாளு, என் குடும்பத்தில் நான் மூத்தவனாக பிறந்தேன். இருவரும் அண்ணன் தம்பி ஒற்றுமையாக வாழலாம். பலரை சொன்னேன், என் வார்த்தை கேட்கவில்லை. உன் தலையெழுத்து என்னவோ, உன் தலையெழுத்து என்னவோ நீ பார்த்துக் கொள்ளடா கண்ணீன. வருகிறேன் வருகிறேன்.